கடலூர் மாவட்டத்தின் மங்களூரில் இன்று நடைபெற்று வரும் இந்த வேலைவாய்ப்பு முகாமினை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்வில் பணி ஆணைகளை வழங்க உள்ள மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்ய எங்களுக்கு அறிவுரைகள் வழங்கிய எங்கள் துறையின் செயலர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மற்றும் இந்த துறை அனைவருக்கும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த அவர்கள் தலைமையின் கீழ் ஒரு நான்கு ஐந்து துறைகள் இருக்கின்றன. தொழிலாளர் நலத்துறை ஆகட்டும், தொழிலாளர் பாதுகாப்புத்துறை, வேலைவாய்ப்புத்துறை மற்றும் பயிற்சித்துறை, ITI பயிற்சித்துறை போன்ற பல்வேறு துறைகள் இருந்திருப்பினும் அனைத்து பறித்து வருகிறார். இந்த ஒவ்வொரு துறையிலையும் நான் இப்போ இருக்கிற இந்த துறையானது வேலைவாய்ப்பு மற்றும் இந்த பயிற்சி துறையில் வேலைவாய்ப்பு துறை ஆகட்டும், அதில் வந்து சிறப்பாக செயல்பட்டு பல்வேறு எல்லா பகுதியிலுமே ஒரு வேலைவாய்ப்பு, அரசு வேலை மட்டும் இல்லாமல் தனியார் துறைகளிலும் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி அதில் வந்து ஒவ்வொரு பகுதிக்குமே சென்று அங்கே முகாம் நடத்தி அங்கே இருக்கிற பகுதி, குறிப்பாக பார்க்கணும்னா ரூரல் பகுதியில் இருக்கிற மக்கள், பெண்கள் மற்றும் சமுதாயத்தில் கொஞ்சம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அமைச்சர் அவர்களின் அறிவுரை. அதற்கேற்ப தான் இது போன்ற முகாம்கள் வந்து கிராம பகுதிகளிலே நடைபெற்று வருகின்றன. மாணவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படுகின்றன. அதே போலவே ITI பொறுத்தவரையிலும் அமைச்சர் அவர்கள் அவர்களுடைய அறிவுரையாகட்டும், நம்முடைய செயலர் அவருடைய வழிகாட்டுதலின்படி இப்பொழுது பார்த்தீங்கன்னா ITI வந்து முடிக்கும் மாணவர்களுக்கு 100% வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. அது முடிக்கிற எல்லா மாணவர்களும் முடிச்ச உடனே அவங்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு துறைகள் மாணவர்களுடைய வளர்ச்சிக்கும் இளைஞர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை வளர்ச்சியும் சிறப்பாக கொண்டு வருவதற்கும் பல்வேறு முயற்சிகளை நம்முடைய அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அதன் ஒரு வழி இதாக நம்முடைய இந்த மங்களூரில் நடைபெற்றுகின்ற முகாமிற்கு பல்வேறு துறைகளில் இருந்து ஒரு அளவு ஒரு 200 கம்பெனியிலிருந்து நமக்கு வேலைகள் கொடுப்பதற்காக அவர்கள் வந்திருக்கிறாங்க. மாணவர்களும் நிறைய திரளாக வந்திருக்கிறீங்க. அவர்கள் வந்து எல்லா கம்பெனிலையும் உங்களுடைய ரெசியூம் கொடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அப்புறம் வேலை வாய்ப்பு வந்து நம்ம ஊர்ல மட்டும் எதிர்பார்க்காதீங்க. எங்க வேலை வாய்ப்பு கிடைச்சாலும் நீங்க நேரடியாக அங்கே போய் வேலை வாய்ப்பு பார்க்கறதுக்கு தயாராகுங்கள். போனீங்கன்னா மேலும் மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இன்று வந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை செயலாளர் அவர்களை இந்நிகழ்விற்கு திட்ட விளக்குரை வழங்கி தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் அடிப்படையில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் கீழ் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை மூலியமாக இன்று கடலூர் மாவட்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி மங்களூர் வளாகத்தில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமை தொடங்கி வைத்து முகாமில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு துறை அமைச்சர் அவர்களே, இந்த விழாவில் சிறப்பாக திட்ட உரையாற்றி அமைந்திருக்கின்ற மரியாதைக்குரிய வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையினுடைய இயக்குனர் அவர்கள் திரு டாக்டர் பழனி ஐஏஎஸ் அவர்களுக்கும், இந்த சிறப்பாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றி நம்ம மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருவதற்கின்ற மரியாதைக்குரிய கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சிபி ஐஏஎஸ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக வரவேற்பை ஆற்றி அமைந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மண்டல இணை இயக்குனர் அவர்களுக்கும், ஜாயிண்ட் டைரக்டர் எம்ப்ளாய்மெண்ட் திருமதி மீனாட்சி அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையினுடைய அனைத்து அலுவலர்களுக்கும், அனைத்து துறை அலுவலர்களுக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், மிகவும் முக்கியமாக இந்த முகாமில் கலந்து கொண்டிருக்கின்ற ஏராளமான யங்ஸ்டர்ஸ் 2690 பேர் இதுவரை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறார்கள். அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வேலை ஆர்டர்ஸ் வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற 109 எம்ப்ளாயர்ஸ் அவரோட ரெப்ரசன்டேட்டிவ் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய துறை வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை மூலியமாக நம்மளுடைய மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலின் அடிப்படையில் பல்வேறு சிறப்பு ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணிட்டே இருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில் இந்த துறை வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ஒரு எதிர்காலம் வேலை வாய்ப்புகள் வழங்குகிறது, தொழில்நெறி வழிகாட்டுதல், போட்டித் தேர்வுகளுக்கான கோச்சிங் உள்ளிட்ட பல்வேறு ஆக்டிவிட்டிஸ் இந்த துறை மூலியமாக செயல்படுத்தி இருக்கிறோம். எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசஸ்ல ஒரு ஒரு யங்ஸ்டர்ஸ் அவருடைய படிப்பு முடிச்ச உடனே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஒரு காலத்துல ஓன்லி எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலியமாக தான் அரசுடைய வேலைகள் கிடைச்சிட்டே இருக்கிறது. இப்போ வந்து போட்டித் தேர்வுகள் எம்ப்ளாய்மெண்ட் ரிக்ரூட்மெண்ட் ஆணையங்கள் மூலியமாக மெஜாரிட்டி ரிக்ரூட்மெண்ட் நடந்துட்டே இருக்கிறது. அதுக்காக துறை தங்களுடைய வேலைகளை மாடிஃபை பண்ணிட்டு தொழில்நெறி வழிகாட்டு வழங்குறது, போட்டித் தேர்வுகளுக்கு உண்டான பயிற்சி வழங்கிட்டே இருக்கிறோம்.
நம்மளுடைய ஸ்டேட் வைடா இருக்கின்ற அனைத்து மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையங்கள் மூலியமாக ஒரு ஒரு ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு 20,000க்கு மேற்பட்ட யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் அந்தந்த இடத்துல இருக்கிற போட்டித் தேர்வுகளுக்காக நம்ம வந்து பெஸ்ட் கோச்சிங் வழங்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இது போன்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்கள், கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ்க்கு TNPSC, Staff Selection Commission, UPSC, Railway Recruitment Board, அதே மாதிரி பேங்கிங் ரிக்ரூட்மெண்ட் போர்ட்ஸ் உள்ளிட்ட காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் மட்டுமே அல்ல, இப்போ நம்ம மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பிளேஸ்மெண்ட் செல்ஸ் இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்டராக்ட் பண்ணியிருக்கிறார்கள். லாட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டே இருக்கிறாங்க. ஃபைனல் இயர்ல இருந்து இங்க காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ஒரு பேரலலா படிச்சே இருந்தாலும் வேலை வாய்ப்புகளுக்காக வந்துட்டு இருக்கிறார்கள். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் நீங்க கம்பெனி இருக்கிற இடத்துக்கு போக வேண்டாம், அனைத்து கம்பெனிஸ் நம்ம நம்ம ஏரியாவுக்கு ஸ்பாட்ல வந்துட்டு ரிக்ரூட்மெண்ட் பண்றதுக்கு உண்டான இந்த சிறப்பான வேலைகள் நம்ம துறை மூலியமாக பண்ணிட்டே இருக்கிறோம். அதுல இது ஒரு உதாரணம் தான். இதுவரை நம்ம வந்து கிட்டத்தட்ட 353 மெகா ஜாப் ஃபேர்ஸ், அதே மாதிரி 2036 மைக்ரோ ஜாப் ஃபேர்ஸ், ஒரு ஒரு மாதம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் நடக்கக்கூடிய மைக்ரோ ஜாப் ஃபேர், ஆக மொத்தம் 2383 89 ஜாப் ஃபேர்ஸ் நடத்திட்டு இந்த ஜாப் ஃபேர்ஸ்ல கிட்டத்தட்ட 15 லட்சம் மேற்பட்ட யங்ஸ்டர்ஸ் கலந்து கொண்டு அதுல 2,84,889 பேருக்கு இதுவரை நம்ம வந்து வேலை ஆர்டர்ஸ் வழங்கியிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் அடிப்படையில் யங்ஸ்டர்ஸ்க்கு வேலைகள் வழங்குவதற்குண்டான நடவடிக்கைகள், அதே மாதிரி திறன் பயிற்சி, நம்மளுடைய துறை கவர்மெண்டுடைய பிளாக்ஷிப் ஸ்கீமான நான் முதல்வன் ஸ்கீம், வெற்றி நிச்சயம் ஸ்கீம் மூலியமாக யங்ஸ்டர்ஸ் திறன் பயிற்சி வழங்கி தங்களோட திறன்களை இம்ப்ரூவ் பண்ணிட்டு அவருக்கு உடனடியாக வேலைகள் பெற்றுக்கொள்றதுக்கு ஏதுவாக துறைகள் செயல்படுத்தி இருக்குது. இதுக்கு வந்து நம்மளுடைய மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்க துறைக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலா இருந்து நம்மளுடைய துறையில இன்னொரு பேரலல் ட்ரைனிங் விங் இருக்கிறது. அதுல வந்து ஐடிஐஸ், நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில் அனைத்து ஐடிஐஸ், இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்ஸ் 2877 கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணிட்டு Industry 4.0, robotics, electric vehicle, advance CNC உள்ளிட்ட ட்ரைனிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு வேலைகள் பெற்றுக்கொள்றதுக்காக உதவியா இருக்கிறது. அந்த ஐடிஐஸ்ல மோர் தேன் 50 ஐடிஐஸ் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் த்ரூ அவுட் the state நேரடியாக இன்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறார்கள். நேரடியாக இன்ஸ்பெக்ட் பண்ணி நம்மளுடைய துறை எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசஸ்ல இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நேரடியாக அட்ரஸ் பண்ணிட்டு லாட் ஆஃப் மோட்டிவேஷன் வழங்கியதற்காக இந்த நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு துறை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். Because ஒரு 50+ ஐடிஐஸ் நேரடியாக அமைச்சர் விசிட் பண்றது வந்து ஒரு lot of encouragement for the entire department. அது வந்து அதனால எல்லா துறையும் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு தேவை இருக்கிற தொழில் பயிற்சி, திறன் மேம்பாட்டு பயிற்சி, தொழில்நெறி வழிகாட்டுதல் உள்ளிட்டவை சிறப்பாக நம்ம பண்ணிட்டே இருக்கிறோம். இங்க வருகை தந்திருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நம்ம கலெக்டர் சொல்லியிருக்கிறார். எப்படின்னா, நீங்க இது ஒரு வாய்ப்பு, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா பயன்படுத்துங்க. இங்க வந்தாலே எந்த மாதிரி கம்பெனிஸ் என்னென்ன ஸ்கில்ஸ் எதிர்பார்க்கறாங்க, கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் என்ன எதிர்பார்க்கறாங்க, எப்படி உங்க பர்சனாலிட்டி இருக்கணும், எவ்வாறு நீங்க நாளைக்கு ஒரு கம்பெனியில ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு குரூப் ஆக்டிவிட்டி, ஒரு டீம் ஒர்க் எப்படி பண்ணணும்னு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறது வந்து இங்க வந்திருக்கிற அனைத்து யங்ஸ்டர்ஸ் உங்களுடைய ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. இங்க ஒரு ஆக்டிவா ஸ்டூடெண்ட்ஸ் பாக்குறதே மிகவும் மகிழ்ச்சியா இருக்கிறது. ஆல் ஆஃப் இங்க வந்து நல்ல ஆக்டிவா ஒரு கான்சென்ட்ரேஷனோட பார்ட்டிசிபேட் பண்றது, யங்ஸ்டர்ஸ் வேரியஸ் பிளேஸ்மெண்ட் செல்ஸ் அங்க பார்ட்டிசிபேட் பண்றது நல்ல என்கரேஜிங் இருக்கு. வேலைவாய்ப்பு துறைக்கே இது ஒரு என்கரேஜ்மெண்ட். தொடர்ந்து இது போன்ற மெகா கேம்ப்ஸ் நடத்திட்டு நம்மளுடைய ஸ்டேட்ல இருக்கிற அனைத்து யங்ஸ்டர்ஸ் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு அடிப்படையில் நம்மளுடைய வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை சிறப்பாக யங்ஸ்டர்ஸ் அனைவருக்கும் வேலைகள் பெற்றுக் கொள்வதற்கு உண்டான நடவடிக்கை எடுப்போம் நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இன்றைய தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை செயலாளர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
அதாவது இது என்னுடைய சட்டமன்ற தொகுதி, என்னுடைய தொகுதிக்கு என்னுடைய துறையினுடைய அரசு செயலாளர் வீரராகவ IAS வந்திருக்காரு, கலெக்டர் சார் வந்திருக்காரு, எங்க டைரக்டர் வந்திருக்காரு. அதனால இது என்னுடைய கௌரவிப்பது என்பது என்னுடைய கடமையாக நான் கருதுகிறேன். ஆகவே நம்முடைய தொகுதி மக்களின் சார்பாக நம்முடைய தொழிலாளர் நலத்துறை செயலாளர் வீரராகவராவ் IAS அவர்களுக்கு உங்கள் சார்பாக இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறேன்.
இந்த விழாவில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இயக்குநர் அவர்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறது. படித்த வேலை நாடு இளைஞர்களின் நலனை மேம்படுத்திடும் வகையில் பல்வேறு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு தொழிலாளர் நல திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை தனது திட்டங்களால் பணி நியமன ஆணையினை வேலை நாடுநர்களுக்கு வழங்கும் முன்பாக இச்சிறப்பு பேருரை ஆற்றி தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ, மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டின் அடிப்படையில் எங்களுடைய தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அதில் அடங்கியிருக்கின்ற வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பாக நடைபெறுகின்ற நம்முடைய மங்களூரில் நடைபெறுகின்ற திட்டக்குடி தொகுதி நடைபெறுகின்ற இந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய துறையினுடைய செயலாளர் வீரராகவராவ் IAS அவர்களே, இயக்குனர் அன்பு சகோதரர் டாக்டர் பழனி IAS அவர்களே, நிகழ்வுகளை கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் IAS அவர்களே, அனைவரையும் வரவேற்றிருக்கின்ற மண்டல இணை இயக்குனர் அருணகிரி அவர்களே, நிகழ்வுகளை கலந்து கொண்டிருக்கின்ற இணை இயக்குனர் மீனாட்சி அவர்களே, துணை இயக்குனர் சுந்தரேசன் அவர்களே, உதவி இயக்குனர் ரமேஷ்குமார் அவர்களே, திருமதி ஜாய் பிரியா அவர்களே, திருமதி சுந்தரவல்லி அவர்களே மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையை சார்ந்த அரசு அனைத்து அலுவலர்களே மற்றும் வருகின்றிருக்கின்ற மாவட்ட வருவாய் நிர்வாகத்தை சார்ந்த அனைத்து அலுவலர்களே, இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் அன்பு தம்பி ஆற்றல் மிகு செயலாளர் செங்குட்டுவன் அவர்களே, சேர்மன் KNT Shankar அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் வேல்முருகன் அவர்களே, பட்டூர் அமிர்தலிங்கம் அவர்களே, பி குமரன் அவர்களே, ஆசிரியர் திருவள்ளுவன், சேகர், ராஜசேகர், மாவட்ட கவுன்சிலர் ராஜரத்தினம், முன்னாள் தலைவர் ராமு, முன்னாள் தலைவர் தேவராஜ் மற்றும் விடுதலை சிறுத்தை இயக்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி திராவிடத்தை மற்றும் வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கவுன்சிலர் ராஜரத்தினம் உள்ளிட்ட மற்றும் பத்திரிகை துறை, ஊடகத்துறை, தொலைக்காட்சி நண்பர்களே, வருகை தந்திருக்கின்ற இளைஞர்களே, இந்த பள்ளியினுடைய தலைமை இடத்தை கொடுத்து உதவி இருக்கின்ற தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருந்தகைகளே, ஆங்காங்கே மரத்தின் நிழலில் அமர்ந்து கொண்டு உரையை கேட்டுக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களே, மாணவர்களே, மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த பள்ளியில தான் நானும் படித்தேன். அதுதான் எனக்கு ஒரு பெரிய பெருமை. என்னன்னா, மங்களூர்ல நான் 6ஆம் வகுப்பு இந்த ஊர்ல இந்த பள்ளிக்கூடத்துல அரசு உயர்நிலை பள்ளியா இருக்கும்போது நான் இந்த ஊர் பள்ளிக்கூடத்துல படித்தேன். இந்த பள்ளிக்கூடத்திலேயே படிச்சு இந்த பள்ளிக்கூடத்துல நான் அமைச்சராகி இந்த பள்ளிக்கூடத்துல இந்த பள்ளியில வேலை வாய்ப்பு படித்திருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று நடத்துகின்ற பெருமையை தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த சாலை, இந்த ஊரு, இந்த ஊர்ல இருக்கிற கோயில், இந்த ஊர்ல இருக்கிற குளம், இதெல்லாம் நான் பல ஆண்டுகள் சுத்தி இருக்கேன். அதனாலதான் இந்த ஊருக்கு முதல் முதல்ல மருத்துவமனையை கட்டும்போது எங்க அப்பா தான் இந்த ஊர்ல கட்டினார். அந்த கட்டின கட்டடத்துக்கு நானே அந்த செவுத்துல தண்ணி ஊற்றிருக்கேன். அப்ப முக்கால் அடி செவுரு அது கரெக்டு சார்? அப்பெல்லாம் முக்கால் அடி செவுரு தான், அப்பெல்லாம் பில்லர் கிடையாது. எங்க அப்பா கட்டின கட்டடம் இன்னும் இருக்கு. 1970 கட்டினார் நினைக்கிறேன். இப்ப 40 ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. அந்த கட்டடம் நானே தண்ணி ஊற்றிருக்கேன். ஆகவே இந்த ஊருக்கும் எனக்கும் ஒரு நெருக்கமான உறவு இருக்கு. அதனாலதான் மங்களூர்ல இதை போடணும்னு சொல்லி ஒரு வாரமா ஆட்டோ விளம்பரம் பண்ண சொன்னேன், பேப்பர் விளம்பரம் பண்ண சொன்னேன், எல்லாருக்கும் சொல்ல சொன்னேன். ஏன்னா முதல்ல மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் எல்லா கல்லூரியிலும் சொல்லுங்க, எல்லா ஐடிலையும் சொல்லுங்க, எல்லா பாலிடெக்னிக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி தான் எல்லாரும் வந்திருக்கீங்க. வந்து கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கைத்தெல்லாம் முதல்ல கை தட்டுங்க. ஏன் அவ்வளவு வஞ்சனையா இருக்கீங்க, ரொம்ப கோபமா உட்காந்துருக்கீங்க? மதிய உணவு எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணிருக்கு. எல்லாரும் பேசி முடிஞ்சோடனே எல்லாம் போயிடுவோம். எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். 4000 பேருக்கு சாப்பாடு செய்ய சொல்லுவோம். அதான் எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும். நம்முடைய வீரராகவராசா ஐஏஎஸ் இருக்கார்ல, அவர் வயசே 30 வயசு தான் இருக்கும். தெரியல என்ன வயசு தெரியல, பார்த்தா 30 வயசு மாதிரி. அவர் கலெக்டரா 6 மாவட்டத்தில் இருந்திருக்கார். அவர் வந்து படித்து அட்டன் பண்ணி ஐஏஎஸ் பாஸ் பண்ணி கலெக்டரா இருக்கார். நமக்கு பெருமை. நம்ம சிபி ஆதித்யா செந்திலுக்கு வந்து அவரும் ஒரு 30 வயசுக்குள்ளதான், அவரும் ஐஏஎஸ் பாஸ் பண்ணி கலெக்டரா இருக்கார். நம்ம அன்பு சகோதரர் பழனி அவர்களும் ஐஏஎஸ். நான் இது எதுக்கு சொல்றேன்னா வேற ஒன்றும் இல்லை, எல்லோரும் உங்களை போன்று படித்தவர்கள் தான், நம்மை போன்று படித்தவர்கள் தான். ஆனா அவங்கள்ட்ட ஒரு முயற்சி இருந்தது, ஒரு இலக்கு இருந்தது, ஒரு லட்சியம் இருந்தது. நாமும் கலெக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலதான் அவங்க இன்னைக்கு இந்த மேடையில அவங்களாம் உட்கார்ந்திருக்காங்க. அவர்களை போல் நீங்களும் உருவாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உருவாக வேண்டும் எல்லாரும். அதுக்கு என்ன வேணும்? அக்கறை வேணும், முயற்சி வேணும், லட்சியம் வேணும், நோக்கம் வேணும். இந்த துறையில எனக்கு ஒரு இன்னொரு பெருமை என்ன, நான் தினந்தோறும் கல்லூரியில படிக்கும்போது ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் வாங்கி படிப்பேன். எங்கேயாவது ஒரு கிளர்க் வேலை கிடைக்குமா, இல்லை ஏதாவது ஒரு ஆபீஸ் வேலை கிடைக்குமா அப்படின்னு. நீங்களும் உங்களை போல நான் கல்லூரி மாணவனாக இருக்கும்போது தினந்தோறும் பேப்பர் வாங்கி பார்ப்பேன். எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் போட்டிருக்கேன், ஆட்கள் தேவை, வேலைக்கு வாய்ப்பு இருக்குன்னு படிச்சுக்கிட்டு விண்ணப்பம் போட்டுட்டே இருப்பேன். அப்ப சங்கராபுரத்துல ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் இருந்தது, கடலூர்ல எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர். சங்கராபுரத்துக்கு நான் பஸ் ஏறி போய் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். 11வது பாஸ் பண்ண ஒரு ரிஜிஸ்டர் பண்ணேன். அப்புறம் வந்து ஒரு டிகிரி படிச்ச உடனே ஒரு ரிஜிஸ்டர் பண்ணேன். அப்புறம் எம்ஏ படிச்ச உடனே ரிஜிஸ்டர் பண்ணேன். அந்த எம்ப்ளாய்மெண்ட் போனால் டோக்கன் கொடுத்துருவாங்க, ரிஜிஸ்டர் பண்றதுக்கு கியூ நிற்கணும்.
அதை நினைச்சு பார்க்கிறேன். அப்படி நான் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த நான் இன்றைக்கு வேலைவாய்ப்பு துறைக்கே அமைச்சராக வந்திருப்பது என்பது எனக்கு ஒரு பெரிய முதலமைச்சருக்கு நான் நன்றி தான் சொல்லணும். ஆகவே நீங்களும் அது மாதிரி வரணும். ஒவ்வொரு மனிதனும் முடியும். இந்த வேலைவாய்ப்பு துறையை வந்து நீங்க சற்றேறக்குறைய நாங்கள் அமைச்சராகும் போது நம்முடைய ஐயா முதலமைச்சர் அவர்கள் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 75 வருஷத்துல 90 ஐடி தான் இருந்தது. ஐடி அரசு தொழிற்பயிற்சி நிலையம். நான் அமைச்சரான பிறகு 42 ஐடியை 4 ஆண்டுகளை கொண்டாந்து இருக்கேன் தமிழ்நாட்டில். 4 வருஷம் 42 ஐடி கொண்டாந்து இன்னைக்கு மாணவர்கள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம முதலமைச்சர் நாங்க செயலாளராக செய்கிற பணியை பார்த்து தனியா 2877 கோடி ரூபாய் பணம் கொடுத்து ஐடியில அந்த காலத்து மாடல்ல இல்லாம உலக தரத்துக்கு இன்னைக்கு தரம் உயர்த்தி இருக்கோம். மாவட்ட தொழில் மையங்கிற முறையில வெளிநாட்டுல போய் படிச்சா எப்படி படிக்க முடியுமோ அப்படி தமிழ்நாட்டுல 71 இடத்துல தரம் உயர்த்தி இன்னைக்கு மாணவர்கள்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. முன்னாடி ஐடியில போய் படிச்சாங்கன்னா எஸ்எல்சி ஃபெயில் ஆனவங்க, +2 ஃபெயில் ஆனவங்க, டிகிரி ஃபெயில் ஆனவங்க அப்படிதான் படிப்பாங்க. இப்பதான் ஐடியில படிச்சா உடனே வேலை கிடைக்கிறதுனால பிஇ படிச்சவங்க, எம்பிஏ படிச்சவங்க எல்லாரும் வந்து படிக்கிறாங்க. ஆகவே அப்படி இந்த துறையை நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம். இந்த 4 ஆண்டு காலத்துல 353 வேலை வாய்ப்பு முகாம் இது மாதிரி நடத்திருக்கோம். பெரிய வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி 2,85,000 பேருக்கு தமிழ்நாட்டுல தனியார் துறையில வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். நம்ம துறை வந்து 2,85,000 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னும் விரைவில் அடுத்த மாதம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில் 3 லட்சமாவது இளைஞருக்கு பணி நியமன ஆணை வழங்குவதற்குரிய முயற்சிகளை உங்களுடைய துறை செய்து கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த தொகுதியில நீங்க வரும்போதெல்லாம் பார்த்தா தெரியும், எல்லாம் வந்தவங்க நம்ம ஏரியாவில தான் இருப்பீங்க. விருதுநகர்ல வந்திருக்காங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல வந்திருக்காங்க, சில பேர் கடலூர்ல வந்திருக்காங்க. எல்லா ரோடும் நல்லா இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதிகமான மருத்துவமனை இருக்கிற தொகுதி இந்த தொகுதி தான். அதிகமான பள்ளிகள் இருக்கிற தொகுதி இந்த தொகுதி தான். அதிகமான விடுதிகள் இருக்கிற தொகுதி இந்த தொகுதி தான். அதே போல வறட்சியா இருக்கக்கூடிய தொகுதி இந்த தொகுதி தான். யாராவது பனிஷ்மெண்ட் அதிகாரி போனா தமிழூர் தான் முதல்ல போடுவாங்க, இந்த ஊர் தான் போடுவாங்க. ஆனா அவையெல்லாம் இன்னைக்கு மாற்ற இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களையும் இன்றைக்கு உயர்த்தக்கூடிய ஒரு அரசாக இன்றைக்கு இருக்கு. அதனாலதான் நான் அமைச்சராக இருந்த காரணத்தால் தான் மங்களூர்ல ஒரு ஐடி கொண்டாந்துருக்கோம், இந்த ஊருக்கு ஒரு ஐடி கொடுத்துருக்கோம். அதற்காக நம்முடைய செயலாளர்களுக்கும் மாண்பு முதலமைச்சருக்கும் துறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு கட்டணம் கட்டுறதுக்கும் பணம் ஒதுக்கிட்டோம், கட்டணம் கட்டிட்டு இருக்காங்க. இது வருவதற்கு முன்பு வேப்பூர்ல ஒரு 13 கோடி ரூபாய் செலவுல அந்த ஐடி கட்டுறதுக்கு அந்த கட்டணம் தூக்கிட்டு தான் இங்க வந்திருக்கிறோம்.
ஆகவே இந்த துறை அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. நிறைய பேர் வந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் என்ன கேட்பாங்க, அண்ணா ஒரே ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு வேலை சேர்த்து விடுங்க, அங்க சேர்த்து விடுங்க சொல்லுவாங்க. ஒரு கம்பெனிக்கு மட்டும் லெட்டர் கொடுத்து அனுப்புவேன். ஆனால் இன்றைக்கு இங்க 109 கம்பெனி வாங்கி வச்சிருக்கேன். 109 கம்பெனி வந்திருக்கு. எல்லா கம்பெனியிலும் நீங்க போய் உங்களுக்கான வேலை எந்த வேலை வேணும் கட்டாயம் கொடுப்பாங்க. ஆனா நம்ம வேலை கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? ஃபேக்டரி இருக்கோ நிறுவனங்கள் இருக்கோ அங்கதான் போகணும். அதாவது திரைகள் முடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. நம்ம எங்க வேணாலும் போறோம். அமெரிக்காவுக்கு, ரஷ்யாவுக்கு, ஜப்பானுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, பல நாடுகளில் போய் சம்பாதிக்க போறோம். ஆனா சென்னை இருக்கிற கம்பெனிக்கோ இந்தியாவில அதிகமாக பெண்கள் வேலை செய்யக்கூடிய நாடு எதுன்னா தமிழ்நாடு தான். இந்தியாவில் இருக்கிற மொத்த பெண்கள் 100 பேர்னா அதுல 45 பெண்கள், சட்டசபை 50% வேலை செய்யக்கூடிய தமிழ்நாட்டு பெண்கள் தான் வேலை செய்யறாங்க. அந்த அளவுக்கு நீங்க பெண்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை நீங்க நிறைய கலெக்டர் பார்த்தா பெண்கள், நிறைய பெரிய அதிகாரிகள் யாருன்னா பெண்கள் தான். இன்னைக்கு இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு மிக சிறப்பான இடத்தை பெற்றுட்டார். இந்த வேலை கிடைச்சவங்கெல்லாம் வந்து 6.5க்கு மேல வாங்கிக்க, வேலை கிடைக்காதவங்க கவலைப்படாது. தம்பி இங்க கவனிங்க, உனக்காக வேண்டியது இங்க கவனிங்க, எதுக்கு அப்படின்னா இந்த இளம் வயதில் யாரெல்லாம் பொறுப்பு இல்லாம அவங்களாம் பின்னால கஷ்டப்படணும். அவங்க எங்க செயலாளர் ஒரு முறை பேசிட்டு சொன்னார், நல்லா நினைவு இருக்கு. ஒரு 20 வயது வரையிலும் பிள்ளைகள் நல்லா கஷ்டப்பட்டு, அவர் சொன்னார், எனக்கு ஞாபகம் இருக்கு, பிள்ளைகளை கவனமா படிக்க வச்சிட்டோம்னா அவன் 60 ஆண்டு காலம் சந்தோஷமா வாழ்வான். 20 ஆண்டு காலம் பொறுப்பு இல்லாம விட்டுட்டோம்னா அவன் 60 ஆண்டு காலம் கஷ்டப்படுவான்னு சொன்னார் என்கிட்ட. சார், நான் உங்களுக்கு அதான் சொல்றேன், 20 வயதுல வரையிலும் ஒழுங்காகவும் அக்கறையாகவும் கஷ்டப்பட்டு படிச்சோம்னா 60 ஆண்டு காலம் நீங்க சந்தோஷமா இருக்க முடியும். ஆனா 20 ஆண்டு காலம் பொறுப்பு இல்லாம இருந்துட்டீங்கன்னா 60 ஆண்டு காலம் கஷ்டப்படணும். சார் என்ன சொன்னார், அது மனசுல நிறுத்திக்கிட்டேன். நான்லாம் படிக்கிற காலத்துல எப்படின்னா சனி ஞாயிறுல மாடு மேய்க்க போகணும். போய் மாடு மேய்ச்சிட்டு மாட்டுக்கு தட்டை இருக்கு தலையில வச்சுக்கணும், ஒரு கட்டு, 2 மாட்டை கை பிடிச்சிக்கணும், ஒரு கையில வந்து தட்டை தூக்கி சுமந்துக்கணும், 2 கிலோமீட்டர் நடந்து வரணும். எங்க அப்பாவுக்கு நிறைய நிலம் இருந்தது. அதனால அந்த விவசாய வேலையை செஞ்சுக்கிட்டு தான் வரணும், படிக்கணும். ஆனா இன்னைக்கு அப்படிலாம் இல்லை, சாப்பிடுறது கஷ்டப்படணும். இன்னைக்கு அப்படி இல்லை, காலை உணவு நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்துட்டார். படிக்கிறது மாசம் 1000 ரூபாய் பணம் கொடுக்குறார்.
விடுதிகள்ல பாத்தீங்கன்னா நல்ல உணவு கொடுக்குறாங்க, லைட் இருக்கு, எல்லா சௌகரியம்.